அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் நோய் நொடி இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல், பணம் காசோட நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அம்மனின் வாசம் தெய்வ நடமாட்டமும் வீட்டில் இருக்கிறதா என்று ஒரு எலுமிச்சம்பழத்தில் கண்டுபிடிக்கலாம். எலுமிச்சம்பழத்தை இது மாதிரி செய்யுங்கள், செய்வினையும் அகலும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தொடர்ந்து ஏதாவது ஒரு சண்டை, தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை ஒன்றுமே இல்லை விஷயமே இல்லாமல் ஒரு சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிறது, ஒன்றும் புரியாத இனம் புரியாத ஒரு பய உணர்ச்சி வயிற்றுல, சாப்பிட்ணுன்னே தோணாது, குளிக்கணும்னு குளிக்க மாட்டாங்க, ஒரு சுறுசுறுப்பாக கோவிலுக்கு கிளம்பணும்னு கிளம்ப மாட்டாங்க. அதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றணுன்னா அவங்களால முடியாது, அது ஒரு பக்கம். அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பண்ணணுன்னா பண்ண மாட்டாங்க, அப்படியே சோட போன மாதிரி வீடு இருக்கும். நீங்கள் ஒரு வாரம் விளக்கேற்றாத வீடை நீங்கள் வச்சு பாருங்கள் உங்கள் வீட்டில், ஒரு இதுவாக சொல்கிறேன். ஆனால் நம்ம வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமையாவது அதுக்கு தான் வெள்ளிக்கிழமைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைங்க அன்னைக்கு கண்டிப்பாக நான் விளக்கு ஏற்றிடணும், சாமி கும்பிட்டுடணும், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி விளக்கேற்றணும், வத்தி ஏற்றி வைக்கணும், சாம்பிராணி ஏற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு செய்யறது உண்டு. அதுக்காக தான் அந்த நாளும் கிழமையும் நமக்கு வைக்கிறது. அப்பப்பயும் நம்ம வீடு சுத்தம் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பொங்கல் வர்றது, போகி வர்றது எல்லாமே அந்தந்த விசேஷம் வரும்போதெல்லாம் நம்ம வீடு வரப்போது வீடு சுத்தம் பண்ணணும், அவ்வளோதான் நம்மளுடைய விஷயம் இல்லைங்களா? அதையும் செய்ய முடியாமல் இனம் புரியாத ஒரு வருத்தம், எனக்கு கை கால் வலி வருது, கையில் எனக்கு காலை எடுத்து வைக்கி நடந்து என்னால் எதுவும் செய்ய முடியல, அப்போ தெய்வ நடமாட்டமே என் வீட்டில் இல்லையோன்னு எனக்கு தோணுது, என்னுடைய குலதெய்வத்தை கட்டி போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு, குலதெய்வம் கோயிலுக்கே என்னால் போக முடியலம்மா, அப்போ என்ன தடங்கள் எனக்கு, ஏன் இந்த தடங்கள் இப்படி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறது உண்டு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் நடக்கவே முடியலன்னா கூட பரவாயில்ல, யாரோடைய துணை பிடிச்சினாவது கோயில் உள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க. அது பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலாக இருக்கட்டும், இல்லை பெருமாள் கோவிலாக இருக்கட்டும், விநாயகர் கோவிலாக இருக்கட்டும், முருகன் கோவிலாக இருக்கட்டும், எந்த கோவிலாக வேணாலும் இருக்கட்டும், அம்மன் கோவிலாக இருக்கட்டும், போயிட்டு அந்த கர்ப்பகிரகத்துக்கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தீங்கனாலே படிப்படியாக உங்கள் மேலே இருக்கிற அந்த எல்லாமே, யாராவது உங்களுக்கு எதனா செய்வினை செஞ்சுருந்தா கூட அது அகல்றதை கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே இதை செய்ய முடியாதவங்களுக்கு இந்த விஷயம் செய்கிறேன். இது என்னன்னா எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம்னாலே எல்லாருமே என்ன சொல்லுவோம், வெற்றி கனி எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்களா தான் கேட்பாங்க இல்லைங்களா? ஒரு இடத்துக்கு ஏதோ ஒரு சாமி குறி கேட்க போகிறோம், இல்லை சாமி பார்க்க போய்க்கிறோம், ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கிறோம் அப்படின்னா கூட எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்களான்னு கேட்பாங்க. எலுமிச்சம்பழத்தை வச்சு மடியில் வச்சு கொடுத்தா அந்த தெய்வத்துக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டில் வச்சு பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் நல்ல சக்தி இருக்குதான்னு அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. அதற்காக தான் அந்த எலுமிச்சம்பழத்தை கொடுக்கறது. அதே மாதிரி ஒருத்தவங்க கையிலேருந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வாங்குறோம்னாலே அது வந்து கோவில்லேருந்து அதுவும் நம்ம கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்லது தான் நடக்க போகுதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு எப்படிம்மா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே ஒரு கோவிலுக்கு போக முடியல, கோவில் பக்கத்தில் இல்லை தூரமாக இருக்குதுன்னா கூட எலுமிச்சம்பழம் என்பது எப்பவுமே கிடைக்கிறக்கூடியது. 365 நாள் நம்மளுக்கு எலுமிச்சம்பழம் கிடைக்கும். அந்த பழத்தை எடுத்துட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஹாலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைங்க, சும்மாவே வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்து அதுக்குள்ளே அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வைங்க. இது கடைங்களில் மட்டும்தான், தொழில் செய்கிற இடத்துல மட்டும்தான் போடணும்னு கிடையாது. நீங்கள் வந்து நம்ம வீட்டு ஹால்லையும் டம்ளரில் தண்ணியில் எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கலாம். அது வந்து ஒன்றுமே ஆகாது, அது ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் வெறுமனே ஒரு எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு ஹாலில் வச்சுருங்க. யாரும் பார்க்காதவொன்னு அந்த மூளையாக வச்சாலும் உங்கள் இஷ்டம், ஒரு தட்டில் வச்சு வச்சுருங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை. அதே மாதிரி நீங்கள் படுக்கிற அறையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைங்க. அதே மாதிரி நம்மளுடைய பூஜை அறையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைங்க. 3 பழம் ஆச்சுங்களா? சமையல் அறையெல்லாம் வேண்டாம், ஹாலு, படுக்கிற அறை, பூஜை அறை, இது 3 இடத்துலையும் நீங்கள் வச்சிட்டிங்கனாலே நாளடைவில் பழம் என்ன ஆகும்னா காய தான் ஆரம்பிக்கும். பழம் வந்து நாளடைவில் அழுகக்கூடாது. அதுவும் நீங்கள் வாங்கிட்டு வரும்போதே நல்ல பழமாக பார்த்து வாங்கிட்டு வாங்க. கொஞ்சம் வீணாக போயிட்டுருக்கிற மாதிரிலாம் வாங்காதீங்க. அதுக்காக தான் பார்த்து நம்ம பழத்தை பொறுக்கி எடுப்பாங்க. ஒரு சிலர் அந்த புள்ளி கரும்பு, அந்த புள்ளி விழாத பழமாக விளக்கேற்றும் போது கூட புள்ளி விழாத பழமாக பார்த்து எடுத்துகிட்டு போய் ஏற்றுவோம். தெய்வத்துக்கு நம்ம செய்யும் போது கூட. இன்னொரு விஷயம் கூட இப்போ நடுவில் நான் கேள்விப்பட்டேன், ஊசி வச்சு அந்த மாலையை நீங்கள் கோர்க்காதீங்கன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. அதை ஊசியை வச்சு ஊசியை சொருகி சொருகி எலுமிச்சை பழத்தில் கோக்கக்கூடாதுன்றாங்க. எலுமிச்சை பழத்தை அப்படியே அம்மன் காலடியில் கூட கொண்டு போய் கொட்டி அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒருத்தருக்கு கொடுக்கலாம், வேண்டுதல் வச்சுக்கலாம், இவ்வளோ பழம் நான் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த எலுமிச்சை பழத்தை இந்தந்த இடத்துல நம்ம வச்சுட்டோமா, இந்த எலுமிச்சை பழம் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா காய ஆரம்பிக்கும். காய தான் ஆரம்பிக்கணும் பழம். அது அழுக நல்ல பழமாக தாம்மா வச்சேன், ஆனால் அழுகி போயிடுச்சுமா. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, நிலைவாசலில் குங்குமம் தடவி நம்ம எலுமிச்சை பழம் வைப்போம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சை பழமும் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும். அது அப்போ என்ன அர்த்தம், நம்ம வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சக்தி உட்காந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு அம்மன் வரல, அம்மன் நடமாட்டம் இல்லை, தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இல்லை, அம்மன் வாசம் இருக்கணும் நம்ம வீட்டில். அது இருந்தாலே நம்ம வச்சிருக்கிற எலுமிச்சம்பழம்லாம் காய ஆரம்பிக்கும்.
காய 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 நம்ம வீட்டில் எந்த கெட்டதும் இல்லைன்னு அர்த்தம். அப்படி நீங்கள் பயப்படாதீங்க. அப்படியே நீங்கள் வந்து என்னம்மா என் பழம் வந்து நான் வச்ச பழம் அழுகிடுச்சுமான்னு பயப்படாதீங்க. அந்த அழுகின பழத்தை உங்கள் தலையை சுற்றி தூக்கி போட்டுட்டு திரும்பவும் ஒரு பழத்தை எடுத்துன்னு வந்து அந்த இடத்துல வைங்க. அது எப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்க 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 அழுகிற பழம் காயற வரைக்கும் எந்த நிலை எப்போ உங்கள் வீட்டில் வைக்கிற அந்த எலுமிச்சம்பழம் காயுதோ அப்போ நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டமும் அம்மனோடைய முழு அருளும் அம்மனோட வாசமும் நம்ம வீட்டில் இருக்கிறதுன்னு அர்த்தம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் வைக்கும் போது எலுமிச்சம்பழ வாசனை அடிக்கும் நம்ம வீட்டில். நீங்களவே உணர்வீங்க பாருங்கள், எலுமிச்சம்பழம் வாசனை அடிக்குது எனக்கு ஏன் நினைப்போம். நான் நிறைய தரம் உணர்ந்திருக்கேன். எனக்கு விபூதி மணம் கிடைக்கும், அதே மாதிரி எலுமிச்சம்பழம் மணம் கிடைக்கும், எனக்கு வாசனை அடிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வாசம் எனக்கு கிடைக்கும். இதெல்லாம் மல்லிகைப்பூ வாசம் அடித்தா நான் நினச்சிப்பேன் மகாலட்சுமி என்னை பார்க்க வந்திருக்கிறாங்கன்னு நினச்சிப்பேன். அதே மாதிரி எலுமிச்சம்பழ வாசம்னா அம்மன், அதே மாதிரி விபூதின்னா ஈசன், முருகன், விநாயகர், யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. திருநீருன்ற அந்த திருநீர் எவ்வளோ மகாலட்சுமி ஐஸ்வர்யம் வாய்ந்தது தெரியுங்களா? அதுக்காக தான் ஒரிஜினல் திருநீராக பார்த்து அந்த நாட்டு பசு சாணத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த விபூதி இட்டுட்டு நம்ம தினம் நெத்தியில் வச்சுக்கிட்டு இருந்தாலே நம்மளுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். நிறைய பேருக்கு அது தெரியத்தில்ல. நல்லா பட்டையாக கூட இட்டுக்கலாம் நம்ம நெத்தியில். நெத்தியில் இடுறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா கூட வயிற்றுல தடவிக்கோங்க. நம்மளுக்கு தெரியாது யாருக்குமே நம்ம விபூதி பூசிக்கிறது. சில நேரம் ஒரு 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 இடத்துக்கு போகும்போது விபூதி பூசிட்டு போனால் ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கும் போது வயிற்றுல பூசிக்கலாம். நீங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா செய்வினையே அகல ஆரம்பிக்கும். இந்த எலுமிச்சம்பழம் வச்சு இந்த அழுகின பழத்தை தலையை சுற்றி சுற்றி தூக்கி போடுங்க. நீங்கள் அங்கங்கேயும் ஒரு ஒரு பழம் வைங்க. இது ஒன்றும் பெரிய காசுலாம் கிடையாது. 5 பழம் 20 ரூபாயெல்லாம் விற்கிது. மார்க்கெட்டுக்கு போனோம்னா நம்மளுக்கு கம்மி விலையில கிடைக்கும் பழம். 5 பழம் 20 ரூபான்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பழத்தை ஒரு ஒரு பழத்தை நான் சொல்கிற மாதிரி 3 பழம் காயற வரைக்கும் நீங்கள் பழத்தை வச்சுக்கிட்டே இருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே இருந்த அந்த கெட்டதெல்லாம் கூட விலக ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் அது உறிஞ்சிக்க ஆரம்பிக்கும் அந்த பழம். அதுக்கப்புறம் அது உறிஞ்சி உறிஞ்சி தான் அது அழுக ஆரம்பிக்குது. அதனால நீங்கள் அதை தூக்கி போட்டுட்டு நீங்கள் காஞ்ச பழத்தை என்னம்மா செய்யணும், அடிக்கடி நிறைய சேர்ந்துடுதுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் தோட்டம் துறவு இருந்ததுன்னா தோட்டத்தில் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு நீர்நிலையிலையோ இல்லை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம், தவறு கிடையாது. அதனால் நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.